இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். முட்டை அப்படின்னாலே நிறைய விதமாக நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி செய்கிறது அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் சரி, சப்பாத்திக்கு, பூரிக்கு இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும், பரோட்டாக்கு எல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நம்ம Erode Ammachi masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எதுக்காக இது எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோம் அப்படின்னா, இதுலேயே நம்ம வந்து எல்லாம் வதக்கியும் எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம கிரேவியும் செய்ய போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு எண்ணெய் ஒரே அடியாக ஊற்றிக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு நான் பேஸ்ட்டு போட போகிறது கிடையாது. அதுக்கு பதில் 6 பல்லு பூண்டை இதில் நான் போடுறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு, இதுலேயே சேர்த்துக்கலாம். பாருங்கள், 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் எடுத்திருக்கேன். இதையும் அதில் சேர்த்துக்குவோம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்குவோம். இதுலேயே 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த வெங்காயத்தையும் இதிலே போட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை மட்டும் எடுத்து தனியாக எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி நல்லா எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க.
இதில் 4 முந்திரி பருப்பு மட்டும் எடுத்திருக்கேன், இதிலேயே போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா பொரிச்சிட்டோம், இதையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 4 தக்காளியை நல்லா தண்ணி இல்லாமல் தொடச்சிக்குங்க. இல்லைன்னா அந்த எண்ணெயில் போடும்போது என்னாகும், நம்ம முழுசாக போடுறதுனால வெடிக்கும். அதனால் நம்ம வந்து தொடச்சிக்கலாம், தொடச்சிட்டு போட்டுக்கலாம். நான் எதுக்காக இப்படி போட சொல்கிறேன்னா, இந்த எசன்ஸ்லாம் கட் பண்ணி போடும்போது எண்ணெய்க்குள்ளேயே பிரிஞ்சிடும். அதுக்காக நம்ம இதிலே போட்டுக்கலாம். 4 தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நான் 5 முட்டை எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த 5 முட்டையும் இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டுடலாம். கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இதிலே கரம் மசால் பொடியும் ஒரு 3 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதிலே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடியிலேருந்து 1.5 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கொத்தமல்லியும் என்ன பண்ணுவோம், இந்த தண்டு பகுதியை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூனோட கம்மியாக போட்டுக்குங்க. பாருங்கள், இதுலேயே நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ என்ன பண்ணுவோம் பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது அந்தளவுக்கு ரொம்ப புளிக்காத தயிராக ஊற்றிக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும்.
இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 சட்டிக்கு அளவுக்கு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். எல்லாமே ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ என்ன பண்ணலாம், நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு எண்ணெயில் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு முந்திரி பருப்பையும் போட்டுடலாம். போட்டு இதை பல்ஸில் போட்டுட்டு வந்துடலாம். அப்போ வந்து இதெல்லாமே வந்து சீக்கிரம் பொடியாயிரும். அதுக்கப்புறம் இது எல்லாமே போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், இது எல்லாமே அரைச்சாச்சு. எல்லாமே பல்ஸில் தான் போட்டோம். அதனால் இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து இதில் போட்டுக்குவோம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். வேணுன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்ச விழுது எல்லாமே எடுத்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், இதில் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். தட்டை மூடி வச்சிருவோம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறமா எந்த ஸ்டேஜில் முட்டை போடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஏற்கனவே முட்டையை வந்து எண்ணெயில் நம்ம ரெட் சில்லி பவுடரும் கரம் மசாலா பொடி அதுக்கப்புறமா உப்பு போட்டு நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். அப்படிங்கிறதுனால நம்ம இது கொஞ்சம் கொதித்த உடனே போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து முன்னாடியே போட்டுட்டீங்க அப்படின்னா என்னாகும், முட்டை வந்து ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிரும். கொதிச்சதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து முட்டை நல்லா சாஃப்டாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
பாருங்கள், கிரேவி வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ஒவ்வொரு முட்டையை எடுத்து இதில் போட்டுருவோம்.
இப்போ என்ன பண்ணுவோம், ஒரு 3 நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், 2 பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்குவோம். தட்டை அந்த மாதிரி லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி நம்ம மூடிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்ருவோம். பாருங்கள், கிரேவியும் பாருங்கள் நல்லா திக்காக நல்லா வந்திருக்கு. இந்த அளவுக்கு மிளகுத்தூள் ஒரு 1/4 சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். முட்டை அப்படின்னாலே மிளகுத்தூள் சேர்க்கும் போது இன்னும் கூடுதல் சுவை கிடைக்கும். இப்போ என்ன பண்ணுவோம், இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நல்லா போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை கிரேவி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. நல்லா சன்னா மசாலாலாம் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பூரிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், இடியாப்பத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்துட்டு நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு எப்படி இருந்தது, நான் சொன்ன மாதிரி வந்ததா அப்படின்றத நீங்கள் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.